இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளோட வரி பங்களிப்பு அதை பற்றி பார்க்க போகிறோம். ஆர்டிக்கல் டூ சிக்ஸ்டி நைன் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள், அதாவது வரிகள், அதை தான் என்னென்னு சொல்கிறோன்னா ஆர்டிகல் டூ சிக்ஸ்டி நைனில் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆர்டிகல் டூ சிக்ஸ்டி எயிட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு ஆனால் மாநில அரசு வசூலிப்பது மற்றும் பயன்படுத்துவது வந்து ஆர்டிகல் டூ சிக்ஸ்டி எயிட்டில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் வில்லை கட்டணம், சுங்கவரி, மருத்துவ மற்றும் கழிவறை மீதான வரி. இது வந்து மத்திய பட்டியலில் குறி குறி குறிப்பிட்டிருக்கு. ஆனால் இந்திய அரசு தான் வரி விதிக்கும். யூனியன் பிரதேசங்களில் இந்திய அரசு தான் வந்து இந்த வரிகளை வந்து வசூலிக்கும். அதே மாதிரி article two seventy and two seventy டூவில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய வரிகளை தான் என்னென்னு சொல்கிறோம். அதை வந்துட்டு சரத்து இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபத்தி ரெண்டில் சொல்கிறோம். இதுக்கு எக்ஸாம்பிள் வேளாண்மை வருவாய் தவிர்த்த இதர வருமான வரி இன வருவாய், மத்திய அரசு இந்திய அரசோட மத்திய பட்டியலில் உள்ள மத்திய கலால் வரி, மருத்துவ மற்றும் கழிவறை மீதான வரி.